எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த Nesarin Mannaவின் மூலமாய் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்திலிருந்து 54ஆம் வசனம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். வசனம் 48. அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அதற்கு அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவரிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். ஆம் பிரியமானவர்களே, நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், ஜனங்கள் அற்புத அடையாளங்களை பார்த்து கிறிஸ்துவை விசுவாசித்தாங்க. உண்மையான நம்பிக்கையுள்ள, உண்மையான விசுவாசம் உள்ள ஒரு மனுஷன் சூழ்நிலைகளை பார்த்தும் அற்புத அடையாளங்களை பார்த்தும் அவனுடைய விசுவாசம் அசைக்கப்படாது. எதுவுமே ஒரு அற்புத அடையாளம் நடக்காவிட்டாலும் அவனுடைய விசுவாசம் உறுதியாய் இருக்கும். உண்மையான விசுவாசி, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன், கர்த்தர் என்ன செய்தாலும் அது நன்மைக்காக மாத்திரம்தான் இருக்கும் என்று ஒரு ஆழமான விசுவாசம் உள்ள மனுஷன் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, இப்போ இந்த ராஜாவின் மனுஷன் அவனுடைய குமாரனுக்காக வேண்டிக் கொள்ளும் போது இயேசு சொல்றாரு, அவனை நோக்கி சொல்றாரு, அடையாளத்தையும் அற்புதத்தையும் பார்க்கலன்னா நீங்க விசுவாசிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கேட்கிறார். அப்போ அவன் என்ன செய்கிறான்? அவன் தன்னுடைய குமாரன் அவ்வளவு மரண அவஸ்தையா இருக்கிறான் என்று சொல்லி இயேசு கேட்டதுக்கு பதில் சொல்லலை. ஏன்னா ஆண்டவர் மேல அவன் மெய்யான விசுவாசத்தை வைத்திருந்தான். அவன் சொல்றான், என்னோட குமாரன் மரண அவஸ்தையா இருக்கிறான், சீக்கிரம் வாங்க, என் பிள்ளை சாரத்துக்கு முன்னே நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவனுக்கு தெரியும், கிறிஸ்து அந்த இடத்துல கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசம், கிறிஸ்துவின் மேலுள்ள நம்பிக்கை, கிறிஸ்து வந்தா என் மகன் நிச்சயமாக பிழைப்பான் என்ற ஆணித்தரமான உறுதியான விசுவாசத்தை வைத்திருந்த அந்த ராஜாவின் ஊழியக்காரனுக்கு இயேசு அடுத்தது என்ன பதில் சொன்னாரு? நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். பாருங்க, அந்த மனுஷன் நீங்க வாங்க வாங்கன்னு திரும்பி கூப்பிடல. உடனே அந்த மனுஷன் என்ன பண்றான்? இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். உடனே அவன் புறப்பட்டு போனான். இந்த நாட்களை போல அந்த காலத்துல டக்குன்னு ஃபோன் அடிச்சு எப்படி இருக்கான் என் மகன் அப்படிலாம் கேட்கறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. ஒரு இங்க இதுல குறிப்பிடப்பட்டதை பார்த்தா அவன் கொஞ்சம் தூரம் வீட்டிற்கு போக வேண்டும். அப்போ இவன் என்ன செய்கிறான்? நம்பி உடனே புறப்பட்டு போகிறான். ஒரு சலனம் இல்லாம, ஒரு குறைச்சல், விசுவாச குறைச்சல் அங்க இல்லாம, சந்தேகம் இல்லாம அவன் உடனடியா இயேசுவின் வார்த்தையை நம்பி அவன் போகிறான். மறுபேச்சு பேசல. நிச்சயமாகவே இயேசு சொன்ன அதே நேரத்துல அந்த குமாரன் மரண அவஸ்தையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டான் என்று பின்பாக அவன் போய் வீட்டுல போய் கேட்டு விசாரித்து தெரிந்து கொண்டான். பாருங்க, இதனால இன்னும் விசுவாசம் அவங்களுக்குள்ளாய் பெருகிற்று. எல்லாரும் விசுவாசித்தாங்க, வீட்டார் அனைவரும் விசுவாசித்தாங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் காரியங்கள் எப்படி இருந்தாலும் கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நாம சும்மா சாதாரண ஜெபம் வேற, விசுவாச ஜெபம், விசுவாசம் உள்ள ஜெபம் வேற. விசுவாசத்தோடு என் கர்த்தர் செய்வார், என் ஆண்டவர் இருக்கார், அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், எனக்கு தீமை செய்ய மாட்டார், தீங்கு என் வாழ்க்கையில வராது, தீங்கு போல இருந்தால் அதை நன்மையாக மாற்றுவார் என்று சொல்லி அவர் மேல, அப்பாவின் மேல, நம்மை உருவாக்கின, நம்மை அழைத்த நம் அன்பின் தகப்பன் மேல நம்பிக்கை வைத்து நாம் செயல்படும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய ஆரம்பிப்பார். ஆவியானவர் காரியங்களை மாற பண்ணுவார், காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். அந்த விசுவாசிக்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தரும்படியாக நாம் அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, ஆண்டவரே, வார்த்தையினால ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே உம்மீது உம்முடைய வார்த்தையினால் ஆண்டவரே வார்த்தையின் மேல இன்னும் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் வைக்க எங்கள் விசுவாச கண்களை திறந்தருளும் சுவாமி. கர்த்தாவே, ஆவியானவரை சார்ந்திருக்க இளைப்பாறுதலோடு நாங்கள் காணப்பட அற்புத அடையாளத்தை பார்த்தல்ல, உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் வல்லமையை, உம்முடைய வார்த்தையின் வல்லமையை உணர்ந்து அறிந்து நன்றியோடு நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேணுமாய் ஜெபிக்கிறோம், தயவு செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை வழி நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள, உம்முடைய ஆளுகைக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீரே வழி நடத்தும். இந்த நாளிலும் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் அற்புத சுகத்தை, உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை கடந்து வருவதாக, அற்புத சுகமளிக்கும் வல்லமை கடந்து வருவதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் ஜெயத்தை தரும்படியாய் உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.